ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமக்கு நாம் பண்ணுறது தானே சரின்னு தோணும், மற்றவங்களுக்கு அவங்க பண்ணுறது தான் சரின்னு தோணும். எது சரி எது தப்புன்னு அந்த ஆண்டவனுக்கு தானே தெரியும். மற்றவங்களுக்கு நாம் பண்ணுறது தப்பாக தெரியும் போது நாம் என்ன பண்ண முடியும்? நாம் அவங்கள விட்டு விலகி நிற்கிறது தவிர வேறு வழி இல்லை. உனக்கு பிடிக்கலையா நீ விலகிக்க, ஒதுங்கி போ, தப்பே கிடையாது. துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிறதுல தப்பு இருக்கா என்ன? தங்கம் தங்கமாக இருந்தாலும் டிசைன் பிடிக்கலன்னா அதை நமக்கு போட பிடிக்காது. அதை அழித்து புது டிசைனில் பிடிச்ச மாதிரி செஞ்சு போட்டுக்குவோம். நாம் நாம் மாறணும் இல்லையா? பிடிக்காததை பிடிச்ச மாதிரி மாற்றிக்கணும். இல்லைன்னா அதை விட்டு விலகி நிற்கிறது பெட்ரு. ஒருத்தவங்க தெரியாமல் பண்ணால் அது தப்பு, தெரிஞ்சே பண்ணால் அது தப்பு கிடையாது. அதுக்கு பேர் வேறு இருக்குது. இந்த நிலமை மாறணும், ஒதுங்கி போகிறத தவிர நமக்கு வேறு வழி இல்லை. துஷ்டனை கண்டு தூரம் விலகி நின்றுக்கோங்க, தப்பே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.